أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, ரமலானுக்கு முன்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக நேற்றைய தினம் அல்லாஹு தாலா இறக்கிய சூரத்துல் லுஹாவை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் அடுத்து வரக்கூடிய சூரத்துல் இன்ஷிராஹ் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா. நேற்றைய தினம் சொன்ன அந்த சூறாவையும் இப்போது சொல்ல இருக்கின்ற இந்த சூறாவையும் ஒன்றாக இணைத்து பார்த்து கொள்ளுங்கள். இப்போது இந்த சூறாவில் அல்லாஹு தாலா மிக தெளிவான ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றான். ஒரு முஃமின் அல்லாஹ் எப்படி சொன்னானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதன் அடிப்படையில் வாழ நினைக்கிறார். வாழும்போது அவருக்கு ஏகப்பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் இருக்கிறது. ஆனால் அவர் அல்லாஹ்வின் அடிப்படையிலேயே ஈமானோடு வாழ்கிறார். இப்போது இவரிடத்தில் அல்லாஹு தாலா இரண்டு வகையாக நடந்து கொள்வான். அதாவது அல்லாஹ் நேரடியாக அவரிடத்தில் பல வகையாக நடந்து கொள்வான். வெளிப்படையாக அதை அல்லாஹ் இங்கு இருவிதமாக காட்டுகின்றான். ஒன்று நமக்கு தெரியும், பிரபல்யமாக நாம் பேசுவது, நாம் அல்லாஹ்வை நாடி இருந்தால் அல்லாஹு தாலா நமக்கு தோதுவாக நம் வாழ்க்கையை மாற்றுவான், நம்முடைய கஷ்டங்களை போக்குவான், நம்முடைய துன்பங்களை போக்குவான் என்பதை நாம் விளங்கி இருக்கின்றோம். ஆனால் அது மாத்திரம் அல்லாஹினுடைய முடிவு அல்ல, இன்னொன்றும் இருக்கின்றது. சோதனை சோதனையாக இருந்து கொண்டே இருக்கும் அவருடைய மௌத்து வரைக்கும் அவருடைய கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனதைரியத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அதை ஏற்று பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடிய மன உறுதியை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். இதை அல்லாஹு தாலா ஷரஹ் என்ற குர்ஆனிலே பேசுகின்றான். இதை பல இடங்களில் அல்லாஹ் பேசியிருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்தில் நீங்கள் சென்று தாவா பணி செய்யுங்கள் என்று சொன்னவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ இதுதான், ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி. ஃபிரௌன் என்னை அடிப்பான், உதைப்பான், என்னை சிறைப்பிடிப்பான் அப்படின்றதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் முன்னாடி நான் போய் நின்று தைரியமாக பேசுவதற்காக எனக்கு மன உறுதியை நீ கொடு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, என் உள்ளத்தை நீ விரிவாக்குவாயாக, என் உள்ளத்தை நீ விரிவடையச் செய்வாயாக என்றுதான் துஆவினுடைய துவக்கத்தில் கேட்டார்கள். இதே போன்று அல்லாஹு தாலா இன்னும் தெளிவாக பேசுகின்றான் சூரத்துல் அன்ஆம்ல, ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹு தாலா பூர்ணமான ஹிதாயத்தை தர விரும்புகின்றானோ அவருடைய உள்ளத்தை இந்த தீனுக்காக அல்லாஹு தாலா ஷரஹ் விரிவாக்கம் செய்து விடுகின்றான். இதையே அல்லாஹ் மாற்றியும் பேசுகின்றான். எவர்கள் வழிகேட்டில் இருக்க விரும்பி அல்லாஹ் அவர்களை விட்டு விட்டானோ அவர்களுடைய உள்ளங்களை நெருக்கடியாக ஆக்கி விடுகின்றான். அவருக்கு ஏதாவது கொஞ்ச நாளும் பதறுவார், புலம்புவார். எனக்கு எப்படி கஷ்டம் தெரியுமா, எனக்கு இருக்கிறதெல்லாம் வேற யாருக்காவது இருந்தால் அவ்வளோதான், தற்கொலை பண்ணி செத்துருப்பாங்க, நான் சொல்லி தாங்கிட்டு இருக்கேன், புலம்பியே சவ்வார், புலம்பிக்கிட்டே இருப்பார் வாழ்நாள் ஃபுல்லா. இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்தில் அல்லாஹு தாலா பல வகையாக சோதனைகளை முஃமின்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான். அதில் இரண்டு முறையை அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். ஒன்று, அவருடைய சோதனையை அவரிடமிருந்து நீக்குவது. மற்றொன்று, அவருடைய சோதனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருக்கு தைரியத்தையும் மன உறுதியையும் அல்லாஹு தாலா கொடுப்பது. சஹாபாக்கள் இப்படித்தான் இருந்தார்கள். பல ஏழை சஹாபாக்கள் ஏழைகளாகவே இருந்து வஃபாத்தானார்கள். நபிமார்கள் பலரும் இப்படித்தான் இருந்தார்கள். தங்களுடைய மௌத்து வரைக்கும் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சோதனை சோதனையாகவே தான் இருந்தது. அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அவர்கள் அதை தாங்கிக் கொள்வதற்கான இதயத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். இப்போ அல்லாஹ் அதைத்தான் பேசுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான்கு வசனங்களில் இரண்டையும் பேசுகின்றான். உங்களுக்கு இந்த உள்ளத்தையும் கொடுத்தோம், உங்களுடைய கஷ்டங்களையும் நாம் நீக்கி இருக்கின்றோம். இரண்டு சோதனைகளையும் அல்லாஹ் சேர்த்தே பேசுகின்றான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உம்முடைய உள்ளத்தை உம்முடைய நெஞ்சை இந்த இஸ்லாத்தை கொண்டு, இந்த தீனுல் இஸ்லாத்தை கொண்டு நாம் விரிவடைய செய்யவில்லையா? எவ்வளவு நெருக்கடியை நீங்க சந்திச்சிங்க. என்ன இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட மார்க்கத்துல நம்ம இருக்கிறோம், அனாதையாயிட்டோம், பிறக்கிறதுக்கு முன்னாடி தந்தை இல்லை, பிறந்ததற்கு பிறகு தாய் இல்லை, தக பாட்டனார் இறந்து போனார், அபூ தாலிபுடைய, எப்படியெல்லாம் நீங்க சிரமப்பட்டு உங்களுடைய வாலிபத்தை கழித்து கொண்டு வந்தீர்களோ, இப்போது நாற்பதாவது வயதில் இஸ்லாத்தை கொண்டு தூய மார்க்கமாக உங்களை மக்கள் அனாதை என்று புறக்கணித்தார்கள், பால் குடிப்பாட்ட வந்த தாய். ஆனால் அல்லாஹ் உங்களை நபியாக உயர்த்தி விட்டான், இறுதி தூதராக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். மக்கள் உங்களை சந்திக்க விரும்பவில்லை, மக்கள் உங்களை கண்டு நீங்கள் தீனை சொல்லும் போது செல்கின்றார்கள். ஆனால் என்னிடத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களை வந்து சந்திக்கிறார்கள். எப்படிப்பட்ட மாற்றம்!
எப்படிப்பட்ட வித்தியாசத்தை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். பூமியில் இருப்பவர்கள் உங்களை கண்டு செல்கிறார்கள், நீங்கள் சென்று விடுங்கள், எங்களிடத்தில் வராதீர்கள் என்று. வானத்தில் என்னிடத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் உங்களை வந்து தினம் தினம் சந்திக்கிறார் என்ற இந்த அந்தஸ்தை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுக்கிறது இல்லையே, உங்களுக்கு நாம் கொடுத்தோம். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உம்முடைய உள்ளத்தை நாம் விரிவடைய செய்யவில்லையா? அது மட்டும் இல்லாமல் வவலஅனா அன்க விஸ்ரக், உங்கள் மீது இருக்கக்கூடிய சுமையை நாம் இறக்கிவிட்டோம். நாற்பது வருடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திக்குமுக்காடல், எது மார்க்கம், எது சரி, எது தவறு, என்ன இவங்க செய்கிறாங்க, எப்படிப்பட்ட மக்களுக்கு நடுவுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் என்று இருந்த அந்த சுமையை இஸ்லாத்தை கொண்டு நாம் இறக்கி வைத்து விட்டோம். அல்லதி அன் அல்லாஹ், இந்த சுமை உங்களுடைய முதுகின் மீது இருந்து கொண்டு உங்களுடைய முதுகை முறித்து கொண்டு இருந்தது. அவ்வளோ சுமையா நீங்க ஃபீல் பண்ணீங்க, அவ்வளோ பாரமா நீங்க ஃபீல் பண்ணீங்க. ஆனா அதை நாம் இறக்கி விட்டோம். இது மாத்திரம் இல்லாமல் வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம், கோலோங்க செய்து விட்டோம். இன்று வரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் முடிந்ததற்கு பின்பும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு தொழுகையாளி ஒவ்வொரு அத்தஹியாத்திலும் துஆ கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு முஃமின் பாங்கு சப்தத்தை கேட்டதும் ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்து கொண்டிருக்கின்றார். முஹம்மத் என்ற பெயர்தான் உலகத்தில் அதிகமாக வைக்கப்பட்ட பெயர் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை இந்த உலகம் முழுக்க அல்லாஹு தஆலா உயர்த்தி வைத்திருக்கிறான். இப்போ நபி அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் அல்லாஹ் பண்றான். ஒரு சிரமம் வருகிறது என்றால் அந்த சிரமத்தை சிரமமாகவே நீங்கள் பார்க்காதீர்கள். பல நபர்கள் இப்போது ரமலானுக்கு முன்னால் இதை சொல்வதனுடைய நோக்கம், நோன்பு வைப்பதில் சிரமம் இருப்பதாக கருதி பலர் தங்களுடைய நோன்பை விடுகிறார்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிரமம் என்னவென்றால், என் உடம்பு உங்களுக்கு தெரியாது, என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது, சுகரு மாத்திரை போடணும், பிபி மாத்திரை போடணும். அல்லாஹிற்காக ஒரே ஒரு நோன்பை நீங்கள் வைக்க முயலுங்கள். உங்களுடைய மருந்து மாத்திரை, உங்களுடைய பிரச்சனை அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். முழுமையான நம்பிக்கையோடு, தவக்குலோடு, தக்வாவோடு, யா அல்லாஹ் என்னுடைய உடலை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கின்றேன், உனக்காக நான் நோன்பு வைக்க வேண்டும். இருங்கள், ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். பின்பு அடுத்த நோன்பை அல்லாஹ் எப்படி இலகுவாக்குகின்றான் என்று பாருங்கள். யார் இஸ்லாத்தின் பக்கம், தீனின் பக்கம் செல்ல முயற்சி செய்கிறார்களோ அவர்களுடைய பாதையை அல்லாஹ் கண்டிப்பாக இலகுவாக்குவான். யார் சிரமம் என்று அவராகவே விலகிக் கொள்கிறார்களோ சிரமத்தின் பாதையில் அவர்களை அல்லாஹ் விட்டு விடுவான். இதை அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க.
மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டம் என்று எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதனுடன் இலகு இருக்கிறது, லேசு இருக்கு, அல்லாஹ் அதை லேசாக்குவான். இந்த நோன்பை பற்றி ஷஹ்ரு ரமலான் அல்லதி என்று வரக்கூடிய அந்த வசனத்தில் அல்லாஹு தாலா இதை இன்னும் தெளிவாக பேசுகின்றான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். இந்த நோன்பை கொண்டு அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவைத்தான் நாடுகின்றான், கஷ்டத்தை நாடவில்லை என்று அல்லாஹ் பேசுகின்றான். எதை கஷ்டம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கின்றானோ அதை ஒரு மனிதர் தனக்கு கஷ்டம் என்று பேசுகின்றான். அல்லாஹ் அதைத்தான் இங்க மறுபடியும் பேசுறான், அழுத்தமா சொல்றான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக எதை சிரமம் என்று நபியை நீங்கள் பார்க்கிறீர்களோ அந்த சிரமத்தோடு இலகுவானது இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, இப்படியெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செய்ததினால் உங்களுடைய உள்ளத்தை விரிவடையச் செய்தான், உங்களுடைய முதுகுக்கு மேல் இருந்த சுமையை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அந்த மிகப்பெரிய சுமை உங்களுடைய முதுகை முறித்து கொண்டிருந்தது. உங்களுடைய புகழை அல்லாஹு தாலா உயர்வாக்கி வைத்தான். கஷ்டம் என்று எதை நீங்கள் கருதுகிறீர்களோ அதனுடன் இலகுவை ஆக்கி வைத்திருக்கின்றான். இப்படியெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செய்ததினால் நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப், உங்களுடைய வேலை பளுக்கள், வேலைப்பாடுகள், உலகத்தினுடைய பிஸி ஷெட்யூல், இதில் நீங்கள் எப்படி மூழ்குகிறீர்களோ அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய ஓய்வுக்கு வரும்போது ஃபன்சப், அல்லாஹின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள். வணக்க வழிபாட்டை கொண்டு அந்த நேரங்களை அல்லாஹுக்காக நீங்கள் அலங்கரியுங்கள். வ இலா ரப்பிக ஃபர்கப், எல்லா நேரங்களிலும் உங்களுடைய ரப்பின் பக்கம் ஆசையோடு நீங்கள் திரும்புங்கள். சிரமத்தோடு அல்ல, கஷ்டத்தோடு அல்ல, முகம் சுளிச்சுக்கிட்டு அல்ல, என்னடா இது அப்படி அல்ல, ஆசையோடு சந்தோஷத்தோடு அல்லாஹினுடைய வணக்க வழிபாட்டின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள். அல்லாஹ்வை நாடியவர்களாக நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த எட்டு வசனங்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய இந்த அழகான உபதேசம் ரமலானுக்கு முன்னால் நம்மில் ஒவ்வொரு நபர்களுக்கும் மிக தேவையான ஒரு உபதேசமாக இந்த இடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதையெல்லாம் நாம் சிரமம் என்று கருதுகின்றோமோ உண்மையில் அது சிரமம் இல்லை. இஸ்லாத்திற்காக அது சிரமம் என்று நீங்கள் பார்த்தால் அதனோடு அல்லாஹு தாலா இலகுவை வைத்திருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹு தாலா இலகுவானதையே ஆக்கி தருவான். அல்லாஹுக்காக தீனுக்காக ஒரு செயல் எது சிரமம் என்று தெரிகின்றதோ ஒரு முறை அதை செய்து பாருங்கள். அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய உடலையும் உணர்வையும் அதற்கு தோதுவாக மாற்றி அமைத்து விடுவான். அந்த வழியே அல்லாஹு தாலா நமக்கு இலகுவாக்கி வைப்பான். அதுவே நமக்கு சாதகமானதாக மாற்றி அமைத்து விடுவான். அதை கொண்டு உலகத்திற்கு எந்த இடையூறும் இல்லாதவாறு அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வை அமைத்து விடுவான். இதுதான் குர்ஆனும் ஹதீஸும் நபிமார்களுடைய செய்திகளில் பேசக்கூடிய விஷயம். அல்லாஹு தாலா அது போன்றதொரு முஃமினாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக.
குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.